வணக்கம். தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கங்களின் கூட்டமைப்பு தமிழ்நாடு முழுவதும் மிக எழுச்சியாக 7 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி 38 மாவட்டங்களிலும் மிக எழுச்சியாக பரப்புரை மேற்கொண்டு 100 விழுக்காடு வருவாய்த்துறை ஊழியர்கள் இன்று தற்செயல் விடுப்பு கொடுத்து பேரணியோடு கூடிய தர்ணா போராட்டத்தை எழுச்சியாக நடத்தி வருகின்றார்கள். பிரதான நோக்கம் என்பது வருவாய்த்துறையிலே பரவி கிடக்கின்ற கடுமையான பணி நெருக்கடி, மிக உச்சபட்ச பணி நெருக்கடி இருக்கின்றது. பணி நெருக்கடியை போக்க வேண்டும். காலி பணியிடங்கள் மிக அதிகமாக இருக்கின்றது. மக்கள் தொகை பெருகிவிட்டது. மக்கள் தொகை பெருக்கத்திற்கேற்ப பணியிடங்களை ஏற்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் தமிழ்நாடு அரசு தங்களுடைய திட்டங்களை, அரசு கொண்டு வருகின்ற வகுக்கின்ற திட்டங்களை மக்களுக்கு உரியவாறு சென்று சேர்க்க முடியும். இங்கே திட்டங்களை கொண்டு சேர்ப்பதிலே மக்கள் தொகை பெருக்கத்திற்கேற்ப அலுவலர்கள் இல்லாத நிலையிலே வருவாய்த்துறை அலுவலர்கள் மிக கடினமான சூழலை எதிர்கொண்டிருக்கின்றார்கள். படித்த இளைஞர்கள் ஒருபுறம் லட்சக்கணக்காக அரசு பணியை எதிர்நோக்கி காத்திருக்கின்ற நிலையிலே காலி பணியிடங்களை இவ்வாறு வைத்துக் கொண்டு இங்கு பணிபுரிகின்ற ஊழியர்கள் ஒவ்வொருவரும் 2-3 நபர்களின் பணிகளை சேர்த்து பார்க்கின்ற வாழ்க்கையை வாழ இயலாமல் நோயாளிகளாக மிக மோசமான நிலையிலே துன்புறுகின்ற ஒரு நிலை வருவாய்த்துறையில் இருக்கின்றது. இதனை தமிழ்நாடு அரசு உடனடியாக போக்க வேண்டும். காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும். வருவாய்த்துறையில் பணிபுரிகின்ற ஊழியர்களுக்கு பணி பாதுகாப்பு இல்லாத நிலை இருக்கின்றது. பணி செய்கின்ற சூழலிலே ஊழியர்களை தாக்குகின்ற, கொலை செய்கின்ற, மிக மோசமாக துன்புறுத்துகின்ற சூழல் இருக்கின்றது. இதனை உடனடியாக தமிழ்நாடு அரசு பணி பாதுகாப்பு சட்டத்தை இயற்றி ஊழியர்களை பாதுகாக்க வேண்டும். அதே நிலையிலே பாரம்பரியமாக தொன்று தொட்டு வழங்கி வந்த கருணை அடிப்படை பணி நியமனம், இந்த துறையிலே பணிபுரிந்து துறையின் பணியில் இருக்கின்ற காலகட்டத்திலே இறக்கின்ற ஊழியர்களின் குடும்பத்தார்களுக்கு அவர்களின் கல்வி தகுதி அடிப்படையில் 25 விழுக்காடு பணி நியமனம் வழங்கப்பட்ட நிலையிலே அதனை 5 விழுக்காடாக எந்த நிலையிலும் எந்த ஆய்வுகளுக்கும் உட்படுத்தாமல் ஊழியரின் வாழ்க்கை நிலையை பற்றி சிந்திற்றும் கவலை இல்லாமல் பணியிலும் இறக்கின்ற ஊழியர்களுக்கு பென்ஷனும் இல்லை, கருணை அடிப்படை பணியும் இல்லை. எங்களோடு பணிபுரிகின்ற சக ஊழியர்கள் இறந்து போய்விட்டால் அந்த குடும்பம் தன்னுடைய தேவைகளுக்காக நிர்கதியாக நிற்கின்ற நிலைக்கு தள்ளப்படுகின்றது. இது பழைய விஷயம் இல்லை, புதிதாக தொன்று தொட்டு வழங்கியவற்றிலே இந்த அரசாங்கம் ஏற்படுத்தி இருக்கின்ற மிக மோசமான ஒரு செயல். அதனை உடனடியாக வாபஸ் பெற வேண்டும். கருணை அடிப்படை பணி நியமனத்தை 25 விழுக்காடாக மீண்டும் வழங்க வேண்டும். எங்களுக்கு எங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியத்தை நாங்கள் மேம்பட்ட ஊதியம் என்று சொல்லுகின்றோம். அது எங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம். நாங்கள் எந்த விடுப்புகளையும் அனுபவிக்காத நிலையிலே பேரிடர் உள்ளிட்ட பெரும் மழை காலங்களிலே வறட்சி ஏற்படுகின்ற காலங்களிலே, நோய் தொற்று பரவுகின்ற காலங்களிலே எங்கள் ஊழியர்கள் தேர்தல் உட்பட சட்டமன்ற தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் நடக்கின்ற காலகட்டத்திலே யாரும் தன்னுடைய நலனை, உடல் ஆரோக்கியத்தை கவனிக்காத அளவு தன்னுடைய சொந்த வேலைகளை எல்லாம் புறந்தள்ளிவிட்டு 8 மணி நேரம் பணி என்ற எல்லையை தாண்டி 16 மணி நேரங்கள் உழைக்கும் அளவு இங்கே பணி செய்கின்ற சூழல் இருக்கின்றது. ஆனால் நாங்கள் பெறுகின்ற ஊதியம் எங்கள் வாழ்க்கையில் பாதியை கூட கடக்க இயலவில்லை. ஒவ்வொரு மாத ஊதியமும் எங்களுடைய தேவைகளுக்கும் கூட போதுமானதாக இல்லை. கடுமையாக உழைத்தும் கூட தங்கள் வாழ்க்கையை வாழ இயலாத நிலையில் வருவாய்த்துறை ஊழியர்கள், வருவாய் கிராம உதவியாளர் நிலையிலிருந்து வட்டாட்சியர் நிலை வரை இங்கே அல்லல் படுகின்றோம். எனவே எங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியமான மேம்படுத்தப்பட்ட ஊதியத்தை தமிழ்நாடு அரசாங்கம் உடனடியாக வழங்க வேண்டும். எங்களுடைய நிர்வாகிகளை அழைத்து பேசி எங்களுடைய 7 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். வருவாய்த்துறை ஊழியர்களுக்கு உச்சபட்ச பணி நெருக்கடி, வேலை செய்ய முடியாத நிலைமை. இவ்வாறு இருக்கும் போது உலகளாவிய வரலாறு சொல்வதை போல இங்கு புரட்சி பீரிட்டு கிளம்பும் அளவு இங்கே நாங்கள் மிகப்பெரிய அளவு மன உளைச்சலில், மன வருத்தத்தில் இருக்கின்றோம். அரசு உடனடியாக அழைத்து பேச வேண்டும், நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். இல்லை என்றால் இந்த போராட்டத்தின் தொடர்ச்சியாக எங்களுடைய மாநில அமைப்பு மீண்டும் கூடி அடுத்த கட்ட போராட்டங்களை நிர்ணயிக்கும். நிச்சயமாக இன்று முடங்கியது போல் ஒட்டுமொத்த வருவாய்த்துறை அலுவலர்களும் விடுப்பெடுத்தால் தமிழ்நாடு அரசு இயங்காது என்பதை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் உணர்ந்து கொண்டு வருவாய்த்துறை ஊழியர்களின் பணியின் பிரதான தன்மையை உணர்ந்து எங்களுடைய அத்தனை கோரிக்கைகளையும் நிறைவேற்ற வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறோம்.
இன்னைக்கு நடக்கிற ஆர்ப்பாட்டத்தோட முக்கிய காரணம் என்ன?
சார், ரொம்ப முக்கியமான காரணம் கருணை அடிப்படை பணியை நிறுத்துவதுங்க சார். இதுவரை இறந்த ஊழியருடைய குடும்பம் குறைந்தபட்ச வாழ்வாதாரமாக குடும்பத்துல ஒரு வருஷம் 6 மாசத்துல வேலை கிடைச்சிரும். ஆனால் இறந்த தோழர்கள் 3 ஆண்டுகளாக இந்த துறையிலே பணிபுரிந்து பணியின் சூழலிலே இறந்த தோழர்களுடைய குடும்பங்கள் என்று மிக மோசமான நிலை தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். குழந்தை குட்டிகளோட, வயதான பேரண்ட்ஸோட, முதல் தலைமுறை பட்டதாரிகளை படிச்சு வந்த அந்த இளைஞர்களின் வாழ்க்கை மாறும் என்ற கனவு அந்த மரணத்தோடு முடிந்து போகின்றது. ஆனால் இதுவரை மாறி மாறி வந்து 2 அரசாங்கங்களும் கொடுத்த உரிமை தான் கேட்கிறோம். புதுசா நாங்க கேட்கவே இல்லை. 25 விழுக்காடு என்பது பழைய நிலைதான், அதை தான் மீள கேட்கின்றோம் என்பதை இது பிரதானமான ஒரு கோரிக்கை. அடுத்ததாக பணி பாதுகாப்பு, மணல் திருட்டு உள்ளிட்ட விஷயங்களில் ஈடுபடுகின்ற எங்கள் ஊழியர்களை தாக்குவதும் உயிரிழப்பு ஏற்படும் அளவு நிறைய ஊழியர்கள் இறந்திருக்காங்க. இந்த அடிப்படையில பல்வேறு ஊழியர்கள் தாக்கப்பட்டிருக்காங்க. இந்த நிலை மாற வேண்டும்.
இதுக்கு முன்னாடி ஏதாச்சும் நடவடிக்கை அதை எடுத்திருக்காங்களா? சிவியரா ஏதாச்சும் இனிமேதான் ஏதாச்சும்?
இல்ல சார், இனிமேல் தான் ஏற்படுத்தணுங்க. சிறப்பு சட்டத்தை மருத்துவர்களுக்கு இருப்பதை போல
இதுக்கு முன்னாடி அப்படி ஒரு சட்டம் எதுவும் இல்லைங்களா?
இல்லை. வருவாய்த்துறை ஊழியர்களுக்கு தனி சட்டம் இல்லை.
இதுக்குன்னு என்ன பாதுகாப்பு?
என்னங்க,
ரிஸ்க் எடுத்து நீங்க பண்றீங்க இல்லையா?
எந்த பாதுகாப்பு இல்லாத நிலை. உதாரணத்துக்கு மணல் திருட்டு உள்ளிட்டவற்றை பிடிப்பதற்காக எங்க கிராம நிர்வாக அலுவலர்களும் வருவாய் ஊழியர்களும் அங்கு போகும்போது எங்கள்ட்ட எதுவுமே இல்லை. அவர்கள் தாக்கினாலோ கல்லெடுத்து அடிச்சாலோ அருவாளெடுத்து வெட்டினாலோ அதை வாங்குற நிலைமையில தான் எங்க ஊழியர்கள் இருக்கிறாங்க. உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை.
சாதாரண கட்சிக்காரங்களுக்கு கன்மேன் அந்த மாதிரி எல்லாம் கொடுக்குறாங்க. இவ்வளவு பெரிய அரசு அதிகாரியா இருக்கிறீங்க நீங்க, ஒரு இடத்துக்கு ஆபத்தான இடத்துக்கு போறப்ப உங்களுக்கு ஏன் அந்த ஒரு போலீஸ்?
சட்டம் இயற்ற வேண்டும், எங்களுக்கான சட்டம் இயற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. சட்டம் இயற்றும் போது எங்கள் சங்கங்களோடு கலந்து பேசி எங்களுக்கு என்ன தேவை என்பதை உணர்ந்து சட்டம் இயற்ற வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறோம்.